ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஹாலிடே. காலையில் நினச்சி பார்த்தேன் எங்கேயாச்சும் போகணும்னு சொல்லி. அப்போது காந்தன் அண்ட் கேரன் அவர்களுடைய மூணாவது திருமண வார்ஷிகம் இன்னைக்கு தான். அதனால நாங்கள் எல்லாரும் சேர்ந்து புத்ராஜாவில் க்ரூஸ் கப்பலில் க்ரூஸில் ஏறி.
கைஸ், நானும் ஜெருஷாலும் இப்போ வந்து புத்ராஜியில் வந்திருக்கிறோம் கைஸ். புத்ராஜியில் எதுக்கு வந்தேன்னா ஜெருஷாவை கூட்டிகிட்டு போட்டிங் போக போகிறோம். பின்னாடி வந்து கிருபாசினி வருது, ஜோஷுவா.
1 சொல்லு, 2 1.
ஆ சொல்லு, எப்படி இருக்கு இந்த இடம்லாம்?
நாங்கள் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
இங்கே தானேப்பா, இப்படி தான் போவாங்க.
ஓ
அப்படி ஜோஷுவா அவனோட தங்கச்சியை தோளில் எடுத்து சந்தோஷமாக நடந்து வர்றான்.
பேசு.
அவன்கிட்ட பேச சொன்னான் பேச மாட்டான்.
எங்கே வந்திருக்கீங்க
புத்ராஜெயா வந்திருக்கோம்.
தங்கச்சி பேச போகிறாங்க.
பாப்பா எங்கே வந்திருக்கோம்?
பாப்பா? எங்கே வந்திருக்கிறேன் பாப்பா? எங்க?
இந்தாங்கப்பா பேக்கு.
அவளோட அழகான இந்த சிரிப்பிலே உடைந்து போனது என் நெஞ்சம். அப்படியே படி இறங்கி மெல்ல உள்ளுக்கு பார்த்தோம். அங்கே சின்ன போட்டு. இங்கே மூணு விதமான க்ரூஸ் இருக்கிறது. ஒன்று வந்து டாக்ஸி க்ரூஸ், இது ஓப்பனாக இருக்கும். இன்னொன்று வந்து
இருக்கோம்.
எல்லாம் கவர் பண்ணியிருக்கும்.
ஹாய் காய்ஸ், புத்ராஜெயாக்கா வந்திருக்கோம். இப்போ நம்ம வந்து டிக்கெட் எடுக்க போகிறோம் போட்டிங்க்கு போக. அங்கே தான் அந்த போட்டிங்லாம் இருக்குது. நாங்கள் அப்புறமேல் வீடியோ காட்டுறோம் போட்டிங் எப்படி இருக்குதுன்னு.
ஜெர்ஷா சொன்ன மாதிரி அடுத்தது டிக்கெட் எடுக்கணும். அதுக்கு டிக்கெட் கவுண்டரில் நாங்கள் வந்தோம். டிக்கெட்டு விலையை கேட்ட உடனே ஆடி போனது என் நெஞ்சம். ஒரு ஆளுக்கு 50 ரிங்கேட். பரவாயில்லை, காசு போனால் போட்டும் சந்தோஷம்தான் முக்கியம் என்று சொல்லி அப்படியே டிக்கெட்டு வாங்கி போர்டிங் டைம் வந்துச்சு. நாங்கள் இப்போ படகு ஏறி செக்கிங் எல்லாம் முடிந்து போர்டிங் க்ரூஸுக்குள்ளே ஏற போகிறோம். ஜோஷுவா ஓடி வருகிறாங்க. காந்தன் கேரன் அவங்களோட திருமண நினைப்பிலேயே முதலாவதாக இந்த க்ரூஸில் ஏறப்போகிறது. புத்ராஜெயா க்ரூஸில் ஜெரிஷா ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறது. அம்மா முடியலை இருந்தாலும் அவங்களுக்காக தியாகம் பண்ணி க்ரூஸுக்குள்ளே வலது கால் வச்சு ஏறுறாங்க. ஏறின கையோடு இதை பாருங்க, இந்த வியூ ஆஹா அழகாக இருக்குது. நாங்கள் ஒரு செல்ஃபியெல்லாம் எடுத்துருவோம். செல்ஃபி எடுத்துகிட்டு பேபியை மேலே அப்படியே தூக்கிட்டு, பேபி வந்து ரொம்ப என்ஜாயாக இருக்கிறது எல்லாமே. எல்லோரும் முதல் தடவை க்ரூஸில் ஏறினா பயப்படுவாங்க. ஆனால் இந்த பேபி வந்து பயப்படாமல் இந்த வியூ எல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு அவள் வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே எங்கள் க்ரூஸு மெல்ல நகர ஆரம்பிக்கிறது. புது அனுபவம், பயணங்கள் முடிவதில்லைன்னு சொல்லி புது காட்சி எங்கள் மனதை கொள்ளையடிக்கிறது. மேலே இருந்து சூரிய ஒளி கண்ணிலே அடித்து கண்ணெல்லாம் மங்கி போகிறது. ஏனென்றால் ரெண்டு சைடும் கிளாஸ்னாலே மூடப்பட்டிருக்கிறது. நடுவில் மட்டும்தான் இந்த கவர் இருக்கும். அங்கே பாருங்கள், ரெண்டு வியூ லெஃப்ட் அண்ட் ரைட் சைடில் நம்ம பார்க்கலாம். முன்னுக்கு கேப்டன் இருக்கிறது. கேப்டன் முன்னுக்கும் அந்த க்ரூஸோட முன்னுக்கு நாம் உட்காரலாம். அது இப்போது முடியாது, அதுக்கு ஒரு டைம் இருக்குது. கேப்டன் எப்போ கால் பண்ணும்போது, கேப்டன் சொல்லும்போது மட்டும்தான் நீங்கள் முன்னுக்கு போகணுன்னு சொல்லுவாங்க. அது வரைக்கும் சீட்டிலே அமைதியாக உட்காந்துக்கிட்டு வியூவெல்லாம் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டியதான். ஆனால் நான் நினச்சி பார்க்குறேன், இந்த க்ரூஸ்லேயே அவங்க சாப்பாடு கொடுத்தால் நல்லா இருந்திருக்கும். அங்கே பாருங்கள், எவ்வளோ வேகமாக டாக்ஸி க்ரூஸ் போகிறது. அது இதை விட இன்னும் சீப்பாக இருக்கும் அதோடைய கட்டணங்கள். மனமயக்கும் இந்த காட்சி. தண்ணியை பிளந்து கொண்டு எங்களுடைய க்ரூஸ் அதிவேகத்திலேயே சர வேகத்திலேயே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் நான் முன்னிலை இருந்து அவங்களை எடுக்கிறோம். ஜெரிஷா அம்மா கிட்ட ஏதோ பேசுகிறாங்க. அம்மா நல்லா இருக்குது இல்லைம்மா? அம்மா சொன்ன மூடிட்டு பேசாமல் இரு, எனக்கு தெரியும் அம்மாவும் சொல்கிறாங்க. அப்படியே எல்லாரும் செல்ஃபி எடுக்கிறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணுறதுக்கு. வாவ், இந்த வியூ பாருங்கள். இங்கே வந்து ஓவர் பிரிட்ஜ் இருக்கிறது. இது தான் தூக்கு பாலம். இதிலே என்ன இருக்கிறது? கேபிளா ஏதோ ஒன்று தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ இதுதான் ஒரு ட்ரெண்ட் ஆச்சு. நீங்கள் பாட்டுக்கு வீடியோ எடுத்து போடணும், நீங்கள் வந்து எவராச்சும் வந்து கமெண்டில் சொல்லிகிட்டே இருக்கணும், லைக் பண்ணணும், இது பண்ணணும்.
உட்காருங்க உட்காருங்க, பார்த்து பார்த்து.
செல்ஃபி எடுக்கிறோம்.
அப்புறம் இப்போ வந்து கேப்டன் எங்களை கால் பண்ண கூப்பிட்டு முன்னுக்கு வந்து உட்காருங்கன்னு சொன்னாங்க. இதுதான் அந்த படகோட முன்னுக்கு ஒரு டைட்டானிக்கு ஃபீல் வரும். நீங்கள் பாருங்கள், சரியான காற்று அடிக்கிறது.
குதிச்சிட்டாளா?
ஆனால் கேர்ஃபுல்லாக ரொம்ப இருக்க வேண்டும். ஏன்னா இந்த கேப்பு பாருங்கள், சின்ன குழந்தையெல்லாம் காற்று அடிக்கும்போது இந்த போட்டு கீழே தண்ணியில் விழுந்து விடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. பிள்ளைங்கெல்லாம் பெற்றோர்களுடைய கவனத்திலேயே அவங்க இருக்க வேண்டும். பெற்றோர்கள் கூட அவங்க இருக்க வேண்டும். இல்லைனால் இது ரொம்ப டேஞ்சரான ஸ்தலம்தான். டைட்டானிக் மாடல் எல்லாம் இன்னும் பார்க்க நான் காந்தன் கேரனுடைய சொல்லிட்டு இருந்தார். அவர்கள் முதல்ல அது முதலாவது அது மறுத்து வேணான்னு சொன்னா, ஏன்னா பயம். கேப்டன் எல்லாத்தையும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கேப்டன் தன்னோட வேலையிலேயே கவனமாக இருக்கிறது. நாங்களும் எங்கள் வேலையிலேயே கவனமாக இருக்கிறது. மலேசியாவுடைய கொடி காற்றிலேயே ஆடி பறக்கிறது. இதெல்லாமே மைண்ட் பண்ணாமல் அங்கே ரெண்டு கப்புள் பேசி கொண்டிருக்கிறது. வீடியோ எடுக்கிறாங்க சின்ன பிள்ளைகள். நானும் வீடியோ எடுத்து போட்டுக்கொண்டே இருக்கிறது. பயணங்கள் முடிவதில்லை. இதா காந்தன் கேரன் ஃபோட்டோஷூட்டுக்காக எழும்பி நின்று இருக்கிறாங்க. காற்று வேகமாக அடிக்கிறது. நல்ல முடிகள் அங்கே பாருங்கள். காந்தன் கையை விரித்து டைட்டானிக் ஸ்டைல் இப்போ இங்கே உருவாக்க போகிறது. நான் டைரக்ட் பண்ணி கொண்டிருக்கிறோம். யார் என்னத்தை என்ன சொன்னாலும் எனக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லி க்ரூஸ் முன் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. சூரிய ஒளி கண்ணாக கண்ணிலேயே பதிச்சு எல்லாம் நீலையாய் தெரிகிறது. கொஞ்ச தூரம் சென்றது. இந்த பயணம் எங்களுக்கு போர் அடிக்கும் மாதிரி இருக்கிறது. முதல் தடையாக க்ரூஸில் ஏறினால் தலையெல்லாம் சுத்தும் போல இருக்கும், வாந்தி வரும் மாதிரி இருக்கும். பக்கத்தில் யாராச்சும் இருந்த நாள் வாந்தி எடுத்து அவர் மடியிலே விட்டு விடலான்னு நினைச்சால் யாருமே இல்லை. அதனாலே அதையும் நினச்சி கொண்டு பார்த்து கொண்டே இருக்கிறது. பசி ஒரு பக்கம் எடுக்கிறது. இப்போ டைம் வந்து 4 மணி ஆகிறது.
இப்போ நம்ம கப்பல் ஏறிட்டோம். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. நம்ம வந்து இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் தொலைவுலாம் இருக்கு போக. இங்கே பாருங்க, நிறைய இடம் சுற்றி பார்க்கலாம். இங்கே பாருங்க கைஸ், எவ்வளோ அழகா இருக்குன்னு. கப்பலில் தண்ணி இங்கே வெளியே விடுவாங்க கொஞ்ச நேரம். நாங்கள் போயிட்டு வந்துட்டோம் கைஸ். இங்கே நல்லா இருந்துச்சு கைஸ். அப்புறம் பின்னாடி கூட போகலாம் கைஸ். நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ போகலாம் கைஸ். நீங்கள் எப்போ தோணுதோ அப்போ போகலாம். நீங்கள் வந்து இந்த இடம் வந்து புட்டராஜாயா. அங்கே கப்பல்லாம் போட்டு நீங்கள் போட்டிங் எடுத்து நீங்கள் போகலாங்க. பாருங்க கேஸ், நீங்கள் போட்டிங் எடுத்து போய் போய் எவ்வளோ அழகா இருக்கு. இங்கே பாருங்க,
இங்க பாருசியா, வாவ்
இங்கே பாருங்க வேகமாக போகுதுன்னு.
கைஸ், போட்டுக்குள்ளேயே கொடை பிடிச்ச ஒரே ஒரு ஆளுங்க பாரு.
க்ரூஸுக்குள்ளேயே வேல்னாலேயே கொடை பிடித்த ரெக்கார்டு இவங்களுக்குன்னு சொல்லி எங்கள் பயணம் இன்னும் சிறிது நேரத்திலேயே இங்கே முடிய போகிறது. இந்த க்ரூஸ் வந்து இப்பொழுது யூட்டர்ன் எடுத்து எங்கே நாம் ஏறினோமோ அந்த இடத்திலே நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. புத்ராஜெயாவோட இந்த மாஸ் அங்கே தூரே என் கண்ணுக்கு குளிர்மையாய் இருக்கிறது. நம் கொஞ்சம் நேரத்திலேயே நம்ம டிபார்ஸ் பண்ண இடத்திலே வந்திருக்கிறோம். அங்கே தான் அரைவலும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து கிளம்பி எங்கேயாச்சும் ஒரு நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிடணும். அதோடு கூட இந்த wedding anniversary celebration will be end. அதன் ஆகையால் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வேளையிலேயே உங்களுக்கு இந்த இடத்திலே வர வேண்டும் என்று நீங்கள் நினைத்து கொண்டால் நீங்கள் வரலாம், உங்கள் காசு எடுக்கலாம், நீங்கள் போகலாம். ஆனால் எங்களுக்கு அதிர்ஷ்டமாக இது இப்போ இந்த இதுதான் வாட்டர் டாக்ஸி. இந்த டாக்ஸியிலேயே ஒரு வாரம் ஃப்ரீயாக போகிறதுக்குள்ள கூப்பனும் கிடைத்து விட்டது. ஏனென்றால் அங்கே வந்து டிக்கெட் எடுத்த கையோட கவுண்டர் முன்னாடி ஸ்பின் பண்ண ஒரு இது இருக்குது. அந்த டோக்கன் கொடுத்த கையோட அதில் நீங்கள் வின் பண்ணினால் அதில் எழுதியிருக்கிற ஏதோ அது உங்களுக்கு கிடைத்துவிடும். எங்களுக்கு வந்து கிடைத்தது. இந்த வாட்டர் டாக்ஸியிலே ஃப்ரீயாக ஒரு மாதம் வரை போய் வரலாம். அது அவங்கள் கேரன் காந்தன் அவர்கள் அதை பயன்படுத்துவான்னு நாங்கள் நம்புகிறோம். ரொம்ப சந்தோஷத்தோட தலையெல்லாம் சுற்றி போகிறது, வாந்தி வருகிறது. மெல்ல மெல்ல மந்தம் மந்தமாக நாங்கள் இறங்கி போகிறோம். இதுவரையும் இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் இந்த போய் சார்பாக, இந்த உட்கார்ந்திருக்கிற இவங்கள் சார்பாக நன்றியை செலுத்திக் கொள்கிறோம். மறுபடியும் நல்ல ஒரு வீடியோவாக உங்களை சந்திக்கும் வரை வணக்கம் சொல்லி விடப்படுகிறது உங்கள் Jo&Je Malaysia, Malaysia truly Asia.